Rồi, con gần từ có cả bye bye.
Hello friends, welcome to J R channel Tamil three sixty. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி கடையில் அதிக காசு கொடுத்து வாங்காமல் வீட்லேயே butter எப்படி சுலபமாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட் நல்லா பால் வந்து காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு மேலே இந்த மாதிரி ஏடு மாதிரி வரும். அந்த டைமில் பால் நல்லா ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஒரு தட்டு போட்டு எந்த தட்டும் போட்டு மூட வேண்டாம், அப்படியே ஓப்பனாக ஆற விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏடு மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது இந்த ஏடு தான் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வைக்க போகிறோம். இந்த ஏடு வந்து நம்ம நல்லா கலெக்ட் பண்ணி ஏதாச்சும் ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து நம்ம வச்சிடலாம். இன்னும் உங்களுக்கு அதிக அளவில் ஏடு தேவைப்படுது அப்படின்னாக்கா நீங்கள் பால் காய்ச்சி அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சிங்கன்னா ஏடு வந்து அதிகமாக வருது உங்களுக்கு சேரும். நான் தினமும் இந்த மாதிரி பால் காய்ச்சும் போது மேலே படிகிற அந்த ஏடு வந்து நான் எடுத்து கலெக்ட் பண்ணி வைப்பேன். இந்த மாதிரி நல்லா பாலை இருத்துட்டு அந்த ஏடு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி ஏடு எடுத்து இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதை வந்து வெளியில் வைக்கக்கூடாது. தினம் தினம் எடுத்துட்டு ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், பால் க்ளீனாக இருக்குது. இந்த டைம் வந்து நீங்கள் சூடு பண்ணிவிட்டு காஃபி டீ எது வேணுமானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ஏதாச்சும் மேலே ஒரு பிளாஸ்டிக் கிண்ணம் மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே வச்சுட்டு வைங்க. அப்போ தான் தினம் தினம் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒட்டிக்கும், டிஃபன் பாக்ஸ் எடுக்க முடியாமல் போயிடும். இப்போது நான் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து கலெக்ட் பண்ணது இந்த ஏடு. எனக்கு இந்த டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக கிடச்சிருக்கு. இப்போ இதை தான் வச்சு தான் நம்ம butter செய்ய போகிறோம். இப்போ butter செய்ய போகிறோன்னா இப்போ அதுக்கு முன்னாடியே ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியில் வச்சுருங்க இந்த டிஃபன் பாக்ஸை. அப்போ தான் கூலிங் போயிட்டு நல்லா மெல்ட்டாக இருக்கும் ஏடு. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா வந்து மெல்ட்டாக இருக்குது. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்மளால் butter எடுக்க முடியும். அதுக்காக தான் இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட பிளெண்டர் இருக்குது, அதனால் நான் பிளெண்டரில் சேர்த்துக்கிறேன். பிளெண்டர் இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட சேர்த்துக்கலாம். அந்த பட்டரை வந்து நீங்கள் அதில் சேர்த்துருங்க. இருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஏடு எல்லாத்தையுமே நம்ம எடுத்து இந்த மாதிரி பிளெண்டரில் வந்து சேர்த்துக்கலாம்.
அதே மாதிரி நம்ம வந்து வெண்ணெய் எடுக்க போகிறோம் அப்படின்னாக்கா ஃப்ரிட்ஜில் ஒரு வாட்டர் பாட்டிலில் வந்து ரெண்டு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. தண்ணி ஃபில் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருங்க. நல்லா கூலிங்கான வாட்டர் இருந்தால் மட்டும்தான் butter வந்து நம்மளால் எடுக்க முடியும். நல்லா கூலிங்கான வாட்டராக இருக்கணும். அதை வந்து இப்போதைக்கு நம்ம பட்டரில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பல்ஸ் கொடுக்குறேன். ஒரு ஃபோர் டைம்ஸ் வந்து நான் பல்ஸ் கொடுத்துக்கிறேன். ஃபோர் டைம்ஸ் பல்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் நான் ஒன்னில் வச்சு நான் வந்து ஓட்டுறேன். டூ த்ரீலாம் வைக்கக்கூடாது, ஒன்னில் மட்டும் தான் வச்சு ஓட்டணும். அடிக்கடிக்கு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பாருங்கள் butter திரண்டு வந்திருக்குதான்னு சொல்லிட்டு. எப்போல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்களோ அப்போல்லாம் கொஞ்சம் வந்து கூலிங்கான வாட்ரு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதை அரைக்கும் போது மிக்சி ஜார் வந்து சூடாகாமல் இருக்கணும். சூடாச்சுன்னா வந்து butter திரண்டு வராது, மெல்ட்டாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம கூலிங் வாட்ரு ஊற்றுறோம். முடிஞ்சால் ஐஸ் கட்டி கூட தூள் பண்ணி நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம், அப்படி கூட செய்யுங்க. நான் மறுபடியும் கொஞ்சம் வாட்ரு ஊற்றி மறுபடியும் பிளெண்ட் பண்ணுறேன். எனக்கு butter இன்னும் திரண்டு வரலை, அதுக்காக மறுபடியும் ஒன்னில் வச்சு தான் நான் வந்து ஓட்டுறேன். இப்போ நான் மறுபடியும் ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வெண்ணெய் கொஞ்சம் லைட்டாக திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் மறுபடியும் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நான் மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து பார்க்குறேன். எனக்கு வந்து இன்னும் வந்து butter அந்த அளவுக்கு திரண்டு வரலை. இப்போ நான் மறுபடியும் க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி ஓட்டுறேன். ஒன்றில் வச்சு தான் ஓட்டணும். சூடாகாத மட்டும் பார்த்துக்கோங்க. சூடாச்சுன்னா butter வராது, கூலிங்காக தான் இருக்கணும். இப்போ எனக்கு butter வந்து திரண்டு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நான் இப்போ butter மட்டும் தனியாக என் கைக்கு வருது, தண்ணி மட்டும் தனியாக நிற்குது பாருங்கள். அந்த மாதிரி வந்துடும், பார்த்திங்கன்னா தெரியும். இதுதான் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த டைம் வந்து நம்ம இதுக்கு மேலே மிக்சியை வந்து ஓட்ட வேண்டாம். இப்போ நம்ம butter வந்து நம்ம வெளியில் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ butter எடுக்கிறதுக்காக இன்னொரு வாட்டர் பாட்டிலில் கூலிங் தண்ணி வச்சுருக்க சொன்னேன் இல்லைங்களா, அதை எடுத்து வந்து ஒரு ஆழமான ஒரு கிண்ணத்தில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நல்லா கூலிங்காக இருக்கணும். முடிஞ்ச ஐஸ் கட்டி கூட அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த butter வந்து நம்ம எடுத்து அதில் சேர்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி butter எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கூலிங் வாட்டரில் உங்கள் கையை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வச்சு எடுங்க. அப்போ உங்கள் கை கூலிங்காக இருக்கும்போது butter வந்து உங்கள் கையில் அதிகமாக ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நான் எடுக்கிறேன். எடுத்து அந்த கூலிங் வாட்டரில் நான் போட்டுடுறேன் பட்டரை. இந்த மாதிரி பிளெண்டரில் தான் அரைக்கணுன்ட்டு இல்லை, மிக்சி ஜார்லேயும் அரைச்சிக்கலாம். பெரிய ஜாரில் வந்து நீங்கள் இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே அந்த கூலிங் வாட்டரில் போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வெறும் தண்ணி மட்டும் தான் இருக்குது, பால் வாட்டர் தான் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, இதை நம்ம வந்து கீழே ஊற்றிடலாம். இப்போது நல்லா இந்த கூலிங் வாட்டரில் பட்டரை வந்து நல்லா வந்து பிழிஞ்சு பிழிஞ்சு நல்லா வந்து அதில் இருக்கிற அந்த மறுபடியும் அந்த பால் வாட்டர்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுங்க அது எல்லாத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டூ டைம்ஸ் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இது ஒன் டைம், இன்னொரு வாட்டி அதே மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து கூலிங் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது butter. இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தி அழுத்தி பண்ணிங்கன்னா அதில் இருக்கிறது எல்லாமே தண்ணி எல்லாமே வந்து வாஷ் பண்ணிடும். வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வாஷ் பண்ணதுக்கப்புறம் கலெக்ட் பண்ணிக்கலாம். என் கையில் பாருங்கள் ஒட்டவே இல்லை, ஏன்னா நான் கூலிங் வாட்டரில் இருக்கிறதுனால கையே நல்லா பிழிஞ்சிக்கோங்க. அங்கே பாருங்கள் நான் எந்த அளவுக்கு டைட் பண்ணி அமுத்தி விடுறேன்ட்டு. விடும்போது எவ்வளோ தண்ணி வெளியில் வருது பாருங்கள். அந்த மாதிரி பண்ணால் தான் வந்து butter உள்ளே இருக்கிற எக்ஸஸ் வாட்டர் எல்லாமே வெளியில் வந்துடும். கூலிங்லேருந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி அழுத்தும் போதே என் கையோட சூடுக்கே வந்து butter வந்து மெல்ட் ஆகுது. அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா மறுபடியும் வாட்டரில் வந்து கை வச்சு எடுத்துக்கோங்க, கை கூலிங்காக இருக்கிற மாதிரி.
அவ்வளோதான், நம்ம butter வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபிஃப்டீன் டேட்ஸில் எனக்கு இவ்வளோ butter கிடச்சிருக்கு. நம்ம தினம் காய்ச்சுற பால்லேருந்து எடுத்து வைக்கிற ஆடையிலேயே நம்ம இவ்வளோ butter வந்து எடுக்கலாம். அதிகமாக காசு கொடுத்து வெளியில் வாங்கணுன்ட்டு இல்லை. நம்ம குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக வந்து நம்ம இந்த butter யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் இப்போ இந்த பட்டரை எடுத்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்கு கீழே பால் வைக்கிற மாதிரி ஒரு ட்ரே இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.